அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஸாஇர் கல்வி நிலையம் தமிழ் பிரிவு சார்பாக நடைபெறக்கூடிய இந்த வாராந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து கொண்டு அல்லாஹுடைய பேரருளால் சென்ற தொடரில் அமாலுல் குலூப் என்று சொல்லக்கூடிய உள்ளத்தால் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் பற்றி விரிவாக பார்த்திருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட அந்த அமாலுல் குலூப் என்கிற பட்டியலில் ஒரு அமல் விடுபட்டு போயிருந்தது. அதை சில சகோதரர்கள் சுட்டிக்காட்டி அதை பற்றி பேசுமாறு வேண்டிக் கொண்டதற்கு இணங்க இன்றைய இந்த விசேட வகுப்பிலே நாம் அதை பற்றி தெளிவுபடுத்தலாம் நினைக்கின்றோம். உண்மையிலே இன்றைய வகுப்பில் கேள்வி பதில் என்பதுதான் நாம் ஏற்கனவே தீர்மானித்திருந்தது. இருந்தாலும் கூட இன்ஷா அல்லாஹ் கேள்வி பதில் நிகழ்ச்சியை நாம் அடுத்த வகுப்புக்கு பிற்போட்டுவிட்டு இன்றைய இந்த வகுப்பில் அந்த விடுபட்ட அமலை பற்றி, அது ஒரு மிக முக்கியமான அமல் என்பதால் அதை பற்றிய சில தெளிவை தரலாம் என்று எண்ணுகின்றோம். அந்த அமல் நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல்தான் அல் மஹப்பா என்று சொல்லக்கூடிய அமலாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மஹப்பா என்பதை நாம் பொதுவாக நேசம் என்று சொல்கிறோம். அன்பு, நேசம் என்று நாம் அடையாளப்படுத்தும். அந்த சொல் நமக்கு பரிச்சயமான சொல்லும் கூட. மஹப்பத்துர் ரசூல், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பது, மஹப்பத்துல்லா, இப்படி நாம் இந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கிறோம். உண்மையிலேயே நாம் இந்த இடத்தில் நம்முடைய உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல் என்கிற அடிப்படையில் மஹப்பத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று கேட்டால், அல்லாஹுவை நேசிப்பது, அல்லாஹுவை நேசிப்பது மஹப்பத்துல் இபாத் லில்லாஹி அஸ்ஸ வஜல், அடியார்கள் அல்லாஹுவை நேசிப்பதுதான் மஹப்பத்துல் அல் மஹப்பா என்பதன் மூலம் இங்கே நாடப்படக்கூடிய அம்சமாகும். அதாவது அந்த நேசம் என்பது உள்ளத்தால் வர வேண்டியது. அல்லாஹின் மீது அன்பு வைத்து அவனை கண்ணியப்படுத்தி மதித்து அவனிடம் இருக்கிற கூலிகளை எதிர்பார்த்த நிலையில் அல்லாஹுவை நேசிப்பது. இது உள்ளத்தால் தான் இடம்பெற வேண்டும். அல்லாஹுவை நேசிப்பது, கண்ணியப்படுத்துவது, மதிப்பது, அவனிடம் உள்ள கூலிகளை எதிர்பார்ப்பது என்கிற இவ்வளவு விஷயமும் உள்ளத்தால் உள்ளதாகும். எனவே நம்முடைய இந்த மஹப்பா என்கிற அமல் உள்ளத்தால் செய்யப்பட வேண்டிய அமலாகும். இந்த அமலை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாக இருக்கிறது. குறிப்பாக அல்லாஹுவை நேசிப்பது என்பது. இந்த நேசத்திற்கு நிகராக எந்த ஒரு நேசத்தையும் நாம் கொண்டு வர கூடாது, கொண்டு வர முடியாது. அல்லாஹுவை நேசிப்பதை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சூரத்து அத்-தௌபா என்கிற அத்தியாயத்தில் மிக தெளிவாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதாவது சூரத் தௌபா 24வது வசனத்தில், குல் இன்கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ மசாகினு தர்தௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி. அல்லாஹு தாலா இங்கே சொல்கிறான், உங்களுடைய பெற்றோர், பிள்ளைகள், சகோதரர்கள், கணவன் மனைவி, குடும்பம், நீங்கள் சேர்த்து தேடி வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம், நஷ்டம் ஏற்பட்டு விடுமோ என்று நீங்கள் பயந்து செய்யக்கூடிய உங்களுடைய பிஸ்னஸ், நீங்கள் விரும்பி குடியிருக்கிற வீடுகள், இவை அனைத்தையும் விட அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் அவனுடைய பாதையில் ஜிஹாத் செய்வதும் உங்களுக்கு விருப்பத்திற்குரியதாக மாறவில்லை என்றால், மஹப்பத்திற்குரியதாக மாறவில்லை என்றால் அல்லாஹுடைய கட்டளை வருவதை எதிர்பார்த்திருங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்போ இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து உலமாக்கள் அல்லாஹுவை நேசிப்பது என்பது ஃபர்து ஐன், மஹப்பத்துல்லா, மஹப்பத்துல் இபாத் லில்லா, அடியார்கள் அல்லாஹுவை நேசிப்பது என்பது ஃபர்து ஐன், கட்டாய கடமை என்று அடையாளப்படுத்துகிறார்கள். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த மஹப்பத்தை பற்றி பேசுகிற போது சுலைமான் இப்னு அப்துல்லா, அதாவது முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமவுல்லா அவர்களுடைய பேரன் சொல்கிறார், இந்த மஹப்பத் இரண்டு வகைப்படும். ஒன்று முஷ்தரக்கா, ஒரு எல்லாம் கலந்த மஹப்பத், இன்னும் ஒன்று ஹாஸா, தனியான மஹப்பத். இந்த முஷ்தரக்கா கலந்த மஹப்பத் என்று சொன்னால் அதற்குள் நாம் இயற்கையான மஹப்பத், என்பதை குறிப்பிடலாம் என்று சொல்கிறார்கள். இயற்கையான ஒரு ஆசை, ஒரு நேசம். உதாரணமாக அவர்கள் சொல்கிறார்கள், பசித்தவர் உணவின் மீது மஹப்பத் வைப்பது, தாகித்தவர் தண்ணீரின் மீது மஹப்பத் வைப்பது. இந்த மஹப்பத்தில் தஅதீம் என்கிற ஒரு விஷயம் இருக்காது. தஅதீம் என்றால் கண்ணியப்படுத்துதல் என்கிற ஒரு விஷயம் இதற்குள் இருக்க மாட்டாது. சும்மா ஜஸ்ட் அவருக்கு தண்ணியில் ஒரு அன்பு வரும், உணவில் ஒரு அன்பு வரும், அதை போய் அவர் எடுத்து குடிப்பார், உண்ணுவார். இரண்டாவது, இந்த முஷ்டரக்கா என்கிற இந்த மஹப்பத்தை பொறுத்தவரையில் இரண்டாவதாக மஹப்பத் ரஹ்மத்தின் வ இஷ்ஃபாக், அதாவது இந்த பாசத்தால் வரக்கூடிய அன்பு. உதாரணமாக பெற்றோர் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய அன்பு, இதிலும் கண்ணியம் இல்லை. தஅதீம் என்று சொல்லக்கூடிய இந்த கண்ணியப்படுத்துதல் என்கிற ஒன்று இருக்காது. என்ற ஒரு பாப்பா அல்லது ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை நேசிப்பது என்பது இயற்கையாக இருக்கக்கூடிய ஒன்றாகும். மூன்றாவதாக ஒரு மியூச்சுவல் அன்பு. இது இப்போ உதாரணமாக ஒரு ஸ்கூலில் படிக்கக்கூடியவர்கள், ஒரு காலேஜில் படிக்கக்கூடியவர்கள், அல்லது ஒன்றாக பழகக்கூடியவர்கள், ஒரு பிஸ்னஸ் செய்யக்கூடிய அவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிப்பதை குறிக்கும். இதிலேயும் தஅதீம் என்கிற ஒரு விஷயம் வருவதில்லை. எங்கும் கூட ஒரு இயற்கையான ஒரு மஹப்பத்தாகத்தான் அதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த இயற்கையான அன்பு என்பது இதிலே கண்ணியம், தஅதீம், இஜ்லால் என்கிற ஒரு பகுதி வராத காரணத்தினால் இந்த அன்பு கூடும். ஆனால் மஹப்ப ஹாஸா என்று சொல்லக்கூடிய அந்த மஹப்பத்தை பொறுத்தவரையில் அது அல்லாஹுக்கு மட்டுமே உரியதாகும். இப்போ அல்லாஹுவை மட்டும் நேசிக்கிற நிலை, அதுதான் தௌஹீத். அல்லாஹ் மட்டும்தான் நேசிக்கணும், அல்லாஹோடு சேர்த்து வேறு யாரையும் நேசிக்கக்கூடாது. முஷ்ரிக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது அவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பது போல தங்களுடைய தெய்வங்களையும் நேசிப்பார்கள் என்று சொல்கிறார். மூமின்களோ அஷத்து ஹுப்பன் லில்லா, மூமின்கள் அல்லாஹ்வைத்தான் மிக கடுமையாக நேசிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த நேசம், அதாவது கண்ணியத்தோடும் மரியாதையோடும் உள்ள நேசம் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நம்முடைய உள்ளத்திலிருந்து வர வேண்டும். அந்த இடத்தில் அல்லாஹ் அல்லாதவர்கள் வருவார்களாக இருந்தால் அது ஷிர்காக மாறும். இப்போ அல்லாஹ் மக்காவில் இருந்த முஷ்ரிக்குகளை பற்றி சொல்லும்போது அவர்கள் தங்களுடைய தெய்வங்களை அல்லாஹுவை நேசிப்பது போல நேசிக்கிறார்கள் என்று சொல்லி அதை ஷிர்க் என்று கண்டிக்கிறார். ரைட். இப்போதுள்ளவர்கள் சில நேரங்களில் தர்காக்களை வழிபடுகிறவர்கள் அதிலே அடங்கப்பட்டிருக்கிற அவுலியாக்களை அல்லாஹுவை நேசிப்பது போல நேசிப்பார்களாக இருந்தால், அவர்கள் நல்லடியார்கள் என்கிற அடிப்படையில் அவர்களை நேசிப்பது வேறு, மூமின்கள் மூமின்களை நேசிப்பது என்ற அடிப்படையில். ஆனால் அல்லாஹுவை நேசிப்பதைப் போல கண்ணியத்தோடு நடக்கிறது நம்ம பார்க்குறோம். அல்லாஹ்க்கு தொழுகையில் நிற்கும் போது பொடுபோக்காகவும் அசம்பந்தமாகவும் நிற்கிறவர்கள் அவுலியாக்களுடைய கபர்களிடத்திலே வந்துவிட்டால் மிக மரியாதையோடும் பக்தியோடும் நிற்கிறார்கள். இப்போ இந்த அன்பு ஷிர்காக மாறும். அதில் நம்ம கவனமாக இருக்க வேண்டும். அப்போ இயற்கையான அன்பு என்பது நம்ம ஒரு பொருளின் மீது வைக்கக்கூடிய அன்பு, ஒருவரின் மீது வைக்கக்கூடிய அன்பு என்பது அதிலே தஅதீம், இஜ்லால், தாஅத் என்கிற விஷயங்கள் இல்லாத காரணத்தினால் அது வரவேற்கத்தக்கதாகவும் அனுமதிக்கப்பட்டதாகவும் இருக்கும். ஆனால் அல்லாஹ் மீது வைக்கிற அன்பு என்பது அதிலே இஜ்லால், தஅதீம் என்றால் கண்ணியம், தாஅத் என்றால் வழிபாடு, இப்படியான அந்த நிலையில் அந்த மஹப்பத் இருக்க வேண்டும். அந்த மஹப்பத் நாம் உள்ளத்தால் செய்கிற மிக முக்கியமான ஒரு இபாதத்தாக இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நாம் நேசிக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்வதாக இருந்தால் அல்லாஹுவை சந்திப்பதை நாம் நேசிக்க வேண்டும். அல்லாஹுவை சந்திப்பதை யார் நேசிக்கிறாரோ அவர் அல்லாஹுவை நேசிக்கிறார். நாளை மறுமையிலே நான் அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று ஒருவர் ஆசைப்படுவது அல்லாஹுவை நேசிப்பதாக அமையும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அல்லாஹுவை சந்திக்க விரும்பக்கூடிய ஒருவர் அல்லாஹோடு இந்த உலகத்தில் வாழுகிற போது தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹோடு உரையாடுவது, அல்லாஹுவிடத்தில் பிரார்த்தனை செய்வது போன்ற வணக்கங்களுக்கு நிறைய டைம் கொடுப்பார். என்றால் அல்லாஹுவை அவர் நேசிப்பார். அல்லாஹோடு உரையாடுவது, தொழுகை என்பது ஒரு அடியான் தொழுகையில் இருக்கும்போது தன்னுடைய ரப்போடு உரையாடுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த தொழுகையிலே ஒருவன் ஈடுபடுவது என்பது அந்த அல்லாஹ்வில் உள்ள மஹப்பத்தோடு வர வேண்டும். அதனால் நம்ம அடிக்கடி சொல்வது என்னென்றால், உசூலுல் இபாதா என்ற அந்த மூன்று அடிப்படைகள், ஒன்று மஹப்பா, உசூல் இபாதாவில் இபாதத்தினுடைய அடிப்படைகளில் முதலாவது மஹப்பா, ரெண்டாவது ஹவுஃப், மூணாவது ரஜா. இப்போ அல்லாஹ்வை நேசித்த நிலையில் நம்ம தொழப்போனால், குர்ஆன் ஓதினால், திக்ர் செய்தால், சுப்ஹானல்லாஹ், அதனுடைய இன்பமே தனி. அதை என்ஜாய் பண்ணியவர்களுக்கு தெரியும். என்ஜாய் பண்ணாதவர்கள் அல்லாஹ்வுடைய நேசத்தோடு தொழுது பாருங்கள், அல்லாஹுடைய நேசத்தோடு குர்ஆன் ஓதி பாருங்கள், அல்லாஹுடைய நேசத்தோடு அவனை திக்ரு செய்து பாருங்கள், அல்லாஹுடைய நேசத்தோடு அவனுக்காக கொடுத்து பாருங்கள், அல்லாஹுடைய நேசத்தோடு அவனுக்காக ஒரு பாவத்தை விட்டு பாருங்கள். சுபஹானல்லாஹ், அதனுடைய டேஸ்டே தனியானதாக இருக்கும். இப்போ அல்லாஹுவை நேசிக்கிற ஒரு அடியான் அல்லாஹுவை சந்திக்க விரும்புவான். அல்லாஹுவை வணங்குவதிலே வழிபடுவதிலே அவன் சடைவடைய மாட்டான். என்றால் அவன் நேசிக்கிற ஒருவனோடு தான் அவன் உறவை பேணுகிறான். எனவே இந்த வழிபாட்டில் அவனுக்கு சோர்வு என்பது வராது. பொறுமையோடு நீண்ட நேரம் அந்த வணக்கங்களிலே அவன் ஈடுபடக்கூடியவனாக இருப்பான். அதே போல அல்லாஹ் கொடுக்கிற சோதனைகளில் அவனுக்கு விரக்தியோ வெறுப்போ வராது. ஏன்னா அவன் நேசிக்கிறவன் கொடுக்கிற ஒரு சோதனை அது. அவனுடைய நேசம் எப்படி இருக்க வேண்டும்? சூரத்து தௌபா 24வது வசனத்தின் அடிப்படையில் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட அதிகமாக அவன் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். இப்போ அப்படி அவன் அதிகமாக அல்லாஹுவை நேசிக்கிறான் என்று சொன்னால் அந்த நேசத்திற்குரியவன், அப்படியான நேசத்திற்குரியவன் எனக்கு ஒரு கஷ்டத்தை தரும்போது, எனக்கு ஒரு சோதனையை தரும்போது அந்த இடத்தில் என்னுடைய மனம் எந்த சஞ்சலமும் அடையாது, எந்த குழப்பமும் அடையாது. மிக ரிலாக்ஸாக என்னுடைய நேசத்திற்குரியவனுக்காக இதை நான் பொறுத்து கொள்வேன் என்று மனம் சொல்லும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரி, அல்லாஹ்வை நம்ம நேசிக்கிறோம் என்பதற்கான அடையாளங்களில் ஒன்றுதான் அல்லாஹுடைய நேசத்திற்கு முன்னால் எந்த ஒரு நேசத்தையும் நாம் கொண்டு வரக்கூடாது. இப்போ நம்முடைய உலகத்தில் நம்ம பிள்ளைகளை நேசிக்கலாம், பெற்றோரை நேசிக்கலாம், உடன்பிறப்புகளை நேசிக்கலாம். இதெல்லாம் நேச்சுரலான லவ், நேச்சுரலான நேசம். ஆனால் அல்லாஹுடைய நேசத்திற்கு முன்னால் இது எதுவுமே வந்து நின்று விடக்கூடாது. உங்களுக்கு தெரியும், மிக பிரபல்யமான செய்தி, புகாரிலே வரக்கூடிய செய்தி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்து யதார்த்தமாக பேசி கொண்டிருக்கும் போது சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ல அன்த அஹப்பு இலைய மின் குல்லி ஷை இல்லா மின் நஃப்சி. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட நீதான், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட நீங்கள்தான் எனக்கு மிக நேசத்திற்குரியவர், ஆனால் என்னுடைய உயிருக்கு பிறகுதான் என்று சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி இருக்கக்கூடாது உமரே, என்னுடைய ஈமான் இன்னும் பூரணம் அடையவில்லை என்று சொன்னார்கள். என்னை நீ உன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றி வல்லாஹி ல அன்த அஹப்பு இலைய மின் நஃப்சி, அல்லாஹுடைய தூதர் இப்போது என்னுடைய உயிரை விட நீங்கள் எனக்கு நேசத்திற்குரியவர்கள் என்று சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், ஆன யா உமர், இப்போதுதான் உமரே உன்னுடைய நேசம் உன்னுடைய ஈமான் பூரணமடைந்திருக்கிறது என்று சொன்னார். இப்போ இந்த இடத்துல அல்லாஹுடைய தூதருடைய நேசம் சொல்லப்படும். அல்லாஹுடைய தூதரை நேசிப்பது என்பது அல்லாஹுடைய நேசத்தோடு பின்னிப்பிணைந்த ஒன்றாகும். அல்லாஹுடைய தூதரை ஜஸ்ட் முஹம்மது பின் அப்துல்லா என்பதற்காக நேசிக்கக்கூடாது. அல்லாஹுடைய இறுதி தூதர் என்பதற்காகத்தான் அவர்களை நேசிக்க வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் வேறுபாட்டை. இப்போ அல்லாஹுடைய தூதரை நேசிப்பது என்பது நம்ம உள்ளத்தால் செய்கிற ஒரு அமல் தான். ஆனால் அந்த அமல் அல்லாஹுடைய நேசத்தோடு பின்னிப்பிணைந்த ஒரு நேசமாகும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுடைய நேசத்திற்கு முன்னால் வேறு எந்த ஒன்றையும் எந்த ஒருவரையும் நேசிக்கிற நிலைக்கு வராமல் இருப்போமாக இருந்தால் அதனுடைய அர்த்தம் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய நேசம் இருக்கிறது என்பதாகும். அதே போல அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை மதிப்பது, அல்லாஹுடைய சிஃபத்துகளை மதிப்பது, அதுபோல அல்லாஹுவை பற்றி யாராவது பிழையாக பேசினால், தவறாக விமர்சனங்கள் செய்தால் அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் கவலையும் கோபமும் வருவது, இவைகளெல்லாம் அல்லாஹுவை நாம் நேசிக்கிறோம் என்பதற்கான அடையாளங்களாகும். அதுபோல அல்லாஹுவை வணங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தவறுகிற போது, அல்லாஹுவை நெருங்குவதற்கு நமக்கு கிடைக்கிற ஒரு சான்ஸ் மிஸ் ஆகிற போது அது நம்முடைய உள்ளத்தில் ஒரு ஃபீலிங்ஸை ஏற்படுத்தும். ஷஹ், இன்று நான் சுன்னத் தொழுகை மிஸ் பண்ணிவிட்டேன், இன்று நான் இந்த ஜனாசாவை மிஸ் பண்ணிவிட்டேன், இந்த சதக்கா கொடுக்கிற வாய்ப்பை இழந்து விட்டேன் என்று நம்முடைய மனம் அல்லாஹுவை நெருங்க கிடைத்த ஒரு வாய்ப்பை இழக்கிற போது கை சேதப்படுமாக இருந்தால் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது நேசம் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். அதே போல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அல்லாஹுக்காக அல்லாஹுடைய விசுவாசிகளை, மூமின்களை நேசிப்பது. ஒருவர் அல்லாஹ்வை தொழுகிறார், ஒருவர் அல்லாஹுடைய கலாமை படிக்கிறார், ஒருவர் அல்லாஹுடைய கலாமை கற்றுக் கொடுக்கிறார், குர்ஆனை போதிக்கிறார். இதற்காக அவரின் மீது நமக்கு மஹப்பத் வருகிறது.
அல்லாஹுடைய மார்க்கத்துக்கு இவர் பணியாற்றுகிறார், அல்லாஹுடைய மார்க்கத்தை இவர் பின்பற்றுகிறார் என்கிற நிலையில் அவர் மீது நமக்கு மஹப்பத் வருகிறதென்றால் அது நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹின் மீது மஹப்பத் இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் எந்த நேரமும் நான் அல்லாஹுவிடம் போக வேண்டும், அல்லாஹுவை பார்க்க வேண்டும், சுவர்க்கத்தில் அல்லாஹுடைய அந்த முகத்தை பார்க்க வேண்டும் என்றால் சுவர்க்கத்தில் கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹுவை பார்க்க கிடைக்கிற பாக்கியம். எனவே நான் அல்லாஹுவை சுவர்க்கத்தில் பார்க்க வேண்டும் என்கிற ஆசை வந்து அதற்காக நாம் துஆ செய்கிறோம். யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக லத்தத நظரி இலா வஜ்ஹிகல் கரீம், யா அல்லாஹ் உன்னை நான் மறுமையில் பார்த்து மகிழ்ச்சி அடைய வேண்டும், அந்த பாக்கியத்தை எனக்கு தந்துவிடு என்று நம்முடைய உள்ளம் ஏங்கி அதற்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம் என்றால் அதனுடைய மீனிங் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ் மீது உள்ள நேசம் இருக்கிறது என்பதாகும். இது இந்த மஹப்பா என்று சொல்லக்கூடிய அமலுடைய சில அடையாளங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு மிக முக்கியமான அமலாக இந்த அமல் காணப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த தொடர் வகுப்பிலே என்னென்ன அமல்களையெல்லாம் நாம் உள்ளத்தால் செய்ய வேண்டிய அமல்கள் என்று அறிந்து கொண்டோமோ அந்த அமல்களை சரியாக புரிந்து அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக, அந்த அமல்களை சரியாக செய்யக்கூடியவர்களாக நம் எல்லோரையும் ஆக்குவானாக. நாளை மறுமையிலே அல்லாஹுவை பார்க்கிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அந்த ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.